EyeTamil டிவியின் டிராவல் வித் cinema நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிகளை போகலாம். tamil cinema ல இப்போ நிறைய நடிகர்கள் வந்து அடுத்தடுத்து நிறைய படங்களை வந்து கைவசம் வச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய நடிகர்கள்ல ரொம்ப முக்கியமானவரா இருக்கவர் STR. அண்மையில வெளியான தக் லைஃப் திரைப்படத்துல நம்ம STR நடிச்சிருந்தாரு. இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில ஒரு கலவையான விமர்சனத்தை பெற்றிருந்துச்சு. இதற்கு அடுத்து இவருடைய ஐம்பதாவது திரைப்படத்தை Desingh Periyasamy வந்து இயக்குறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அவர் வந்து அந்த திரைப்படத்தை இயக்குறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவா இருக்கு. ஏன்னா கேங்ஸ்டார் கதைக்களம் கொண்ட ஒரு திரைப்படத்தை வந்து நம்ம Vetrimaaran வந்து இயக்கிருக்காரு. அந்த திரைப்படத்துல நம்ம STR நடிக்கிறாரு. படத்தினுடைய சில காட்சிகள் எல்லாமே வந்து படப்பிடிப்பு தளத்துல இருந்து படத்தினுடைய காட்சிகள் எல்லாமே வந்து சமூக வலைதளத்துல வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதை தாண்டி வந்து அதை அடுத்து நம்ம அஸ்வத் மாரிமுத்துடைய இயக்கத்துல STR நடிக்க போறாரு. இதற்கிடையில நம்ம Desingh Periyasamy மணிகண்டனுடைய நடிப்புல ஒரு திரைப்படத்தை வந்து இயக்குறதுக்கு தீர்மானிச்சிருக்காரு. இவங்க இருவரும் அதற்கிடையில வந்து இந்த படங்களை எல்லாம் முடிச்ச பிறகு மீண்டும் ஐம்பதாவது திரைப்படத்தை Desingh பெரியசாமியுடைய இயக்கத்துல நம்ம STR உடைய நடிப்புல வந்து உருவாகிறதா சொல்லியிருக்காங்க. Vetrimaaran திரைப்படம் குறித்தும் அஸ்வத் மாரிமுத்துடைய திரைப்படம் குறித்தும் வந்து வெகு விரைவில் வந்து ஒரு உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. tamil cinema ல இப்போ இவர் ஒரு பெரிய நடிகரா இருந்தாலும் ஆரம்பத்துல ஒரு பத்து வருஷமா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி போராடிய ஒரு நடிகர் தான் விக்ரம். இவருடைய நடிப்புல உருவான திரைப்படம் தான் சேது. இந்த திரைப்படத்தை வந்து பாலா வந்து இயக்கியிருப்பாரு. படத்துல அமிதா நடிச்சிருப்பாங்க, ஸ்ரீமன் நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம மோகன் வைத்தியா, சிவகுமார் இவங்களும் இந்த திரைப்படத்துல நடிச்சிருப்பாங்க. படத்துக்கு யார் இசையமைச்சிருந்தாலும் நம்ம இளையராஜா இசையமைச்சிருந்தாரு. இந்த திரைப்படத்தை எடுத்த பிறகு cinema விமர்சகர்கள், பட தயாரிப்பாளர்கள்னு சொல்லி இப்படி பலருக்குமே வந்து இந்த திரைப்படம் ஐம்பது தடவைக்கு மேல வந்து போடப்பட்ட ஒரு திரைப்படமா இருக்கு. ஆனா அப்படி இந்த திரைப்படத்தை ஐம்பது தடவைக்கு மேல வந்து அவங்களுக்கு போட்டு காட்டினாலும் அவங்களுக்கு வந்து இந்த திரைப்படம் திருப்தி அடையாத ஒரு திரைப்படமா தான் இருந்துச்சு. அப்படி அவங்க எல்லாருமே ரிஜெக்ட் செய்யப்பட்ட ஒரு திரைப்படம் மக்களால வந்து கொண்டாடப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். அந்த திரைப்படம் வெற்றியும் பெற்றது, பல விருதுகளையும் வென்ற திரைப்படமா இந்த சேது திரைப்படம் இருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த திரைப்படத்தை மீண்டும் வந்து அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மீண்டும் திரையரங்களை கொண்டு வரதுக்கான வேலைப்பாடுகளை இப்போ செய்துட்டு இருக்காங்க. மீண்டும் நம்ம இளையராஜாவுடைய இசையில சூப்பரான பாடல்கள் வெளிவந்த அந்த திரைப்படத்தை, சேது திரைப்படத்தை மீண்டும் நம்ம திரையரங்களை பார்க்க போறோம். அதுக்கான திகதிகளை வந்து வெகு சீக்கிரத்துல வந்து நாங்க அறிவிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. tamil cinema ல தவிர்க்க முடியாத ஒரு நடிகர்னு சொல்லலாம் விஜய் சேதுபதி. இவருடைய மகன் தான் சூர்யா சேதுபதி. இவர் வந்து அடுத்ததா பீனிக்ஸ் வீலாம் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்தை இயக்குனர் அனல் அரசு இயக்குறதோட படத்துக்கான இசையை சாம் சிஎஸ் வந்து வழங்கியிருக்காரு. பீனிக்ஸ் வீலாம் திரைப்படத்துல வரலட்சுமி சரத்குமாரும் ஹரிஷ் உத்தமனும் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தினுடைய பாடலான இந்தா வச்சுக்கோன்ற பாடல விஜய் சேதுபதி அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காரு. படமும் வருகின்ற ஜூலை மாதம் நான்காம் தேதி திரைக்கும் வருது. tamil cinema ல வெற்றி திரைப்படங்களை தந்த இயக்குனர்ல ஒருத்தர் தான் இயக்குனர் அட்லி. இவருடைய இயக்கத்துல இறுதியா வெளிவந்த திரைப்படம் வந்து ஆயிரம் கோடி வசூலித்து சாதனை படைச்சிருந்தது. அதே மாதிரி நடிகர் அல்லு அர்ஜுனுடைய திரைப்படமும் இறுதியா வெளிவந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடைந்த ஒரு திரைப்படமா இருந்தது. இவங்க இருவரும் இணையிற ஒரு திரைப்படம் எப்படியா இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இப்ப வந்து ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு எல்லாமே வந்து இப்ப மும்பையில நடந்துட்டு இருக்கதா சொல்றாங்க. இந்த படப்பிடிப்புக்காகவே வந்து மும்பையிலே தங்கியிருக்காராம் அட்லி. அதை தொடர்ந்து வந்து வி எஃப் எக்ஸ் காட்சிகளுக்காக அமெரிக்காவுக்கும் செல்ல இருக்கதா வந்து சொல்றாங்க. இதை தாண்டி இந்த திரைப்படம் வந்து ஒரு பெரிய பொருட்செலவுல உருவாகிறதால சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் இந்த திரைப்படத்தை தயாரிக்கிறாங்க. படத்துல யார் கதாநாயகினா நம்ம தீபிகா படுகோன் தான் இந்த திரைப்படத்துல கதாநாயகியா நடிக்கிறாங்க. வரலாற்று பின்னணியில உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கண்ணப்பா. இந்த திரைப்படத்துல வந்து அதாவது தீவிர சிவன் பக்தனா இருக்கக்கூடிய கண்ணப்பரை பற்றி சொல்லக்கூடிய திரைப்படமா இருக்கு. இந்த திரைப்படத்துல கதாநாயகனா யார் நடிச்சிருக்காங்க, அதாவது கண்ணப்பரா யார் நடிச்சிருக்காங்கன்னா நடிகர் விஷ்ணு மஞ்சுவும், முக்கியமான கேரக்டர்கள்ல நம்ம பிரபாஸ், மோகன்லால் இவங்க எல்லாருமே இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி tamil, தெலுங்கு, இந்தி, கன்னடம்னு இத்தனை மொழிகளையுமே வந்து வெளியாகுது. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துல நடிகர் பிரபாஸ் நடிச்சிருக்கக்கூடிய காட்சிகள், அதாவது எவ்வளவு நேரம் என்பதை வந்து வெளியிட்டிருக்காங்க. சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் வந்து பிரபாஸ் வர்ற காட்சிகள் இருக்கதா வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ட்ராவல் வித் cinema நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரேணு.